வணக்கம் விவசாய சொந்தங்களை. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்ற ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தோம்னா, கற்பூரவள்ளி வாழை நமது வீட்டு தோட்டத்தில் எப்படி தரமான வாழைத்தார்களாக காணப்படுகிறது என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்த்திடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழை மரின் அடிப்பகுதியில் காணப்படும் இந்த வாழை சிங்கங்களானது சிறிய சிங்கங்களாக இருக்கும் காணப்படும் போது நமது இரண்டு சிங்கங்களை மட்டுமே அடிப்பகுதியில் விட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நமது ஒரு சில மாதங்களுக்கு முன் முன்பு வீடியோ பதிவில் காண்பிக்கப்பட்ட இரண்டு சிங்கங்கள் இரண்டு வாழை சிங்கங்கள் தரமானதாக காட்சியளிக்கிறதையும் பார்க்கலாம் இந்த வீடியோ பதிவில். அடுத்தது பா அடுத்து பார்த்தீங்கன்னா, தரமான இரண்டு வாழை மரங்கள் விடுவதனால் தரமான வாழைத்தாரானது அந்த மரத்தை பார்த்தாலே தெரியும், தரமானதாக காணப்படும். அதிலிருந்து வரக்கூடிய தாரானது நன்கு முற்றிய நிலையில் தரமான தாராக நமது வீட்டு தோட்டத்தில் காணப்படுகிறது. இரண்டு தார்களுமே நன்கு முற்றிய நன்கு தரமான வாழைத்தார்களாக காணப்படுகிறது. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இதை மற்றும் சிங்கங்களை தரம் தரம் பார்த்து விடுவதன் வாயிலாக நல்ல ஒரு தரமான தார்களை நாம் உற்பத்தி செய்ய இயலும். நம் பகுதியில் அரிதாக காணப்பட்டாலும் நமது வீட்டு தோட்டத்தில் நன்கு தரமான தார்களாக ப நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.